வா உக்கார். மேக்கப் போட்டுடலாமா? முதல்ல இந்த மூஞ்சியை கருப்படிச்சிருவோம்.
பண்ணுடி மகனே பண்ணு. நீ பண்ணதெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு பண்ணாம விட மாட்டேன். அம்மா, ஓ அப்பா, அம்மா, உர்றா மவனே உன்னை வச்சுக்கிறேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, எனக்கு எதுக்கு பிளாக் போடுற?
ஆ பின்ன சப்பானி என்ன கலரா இருப்பாரு? அவரும் கருப்பு தாண்டி. எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாரு.
மெதுவா பண்றே.
முடியாது, இப்படிதான் பண்ணுவேன். தொற தொற வாய் தொற வாய் தொற.
எதுக்கு?
சப்பானினா வெத்தலை போடணும் தெரியும்ல? ஆ ம் நீ பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்து வெத்தலையில வைக்கிற ஆப்பு
துப்புடு வா எழுது.
எரியட்டும். வெத்தலைன்னா அப்படிதான் இருக்கும். ம் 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 ஆ என்ன தலை வர்ற? சப்பானி எனக்கு தலை வரையிருக்கான். இந்த வாட்டர் ஸ்ப்ரே எங்க? இப்ப சீவலாம். நேரா ஒரு கோடு எடுத்து பிரிச்சு விட்டுறணும். ம் வேற என்ன மிஸ்ஸிங்க? ம் மூக்கு காட்டுங்க, மூக்கு காட்டுங்க.
வேண்டாம்.
அதெல்லாம் போடணும், அப்போதான் சப்பானி மாதிரி இருப்ப.
வா.
மவனை சாவு.
அப்பா, என்ன முறைக்கிற?
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட 30 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. சோ எல்லா கப்பிள்ஸும் மேடைக்கு வரலாம்.
டைம் ஆச்சு, சீக்கிரம் வா, போடு இத.
என்ன பண்ற?
ஓகே, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட நேரத்துல எல்லாரும் அட்டகாசமா ரெடியாகி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கப்பிள்ஸ்லாம் ரேம்ப் வாக் பண்ண வர போறாங்க. So get ready. இப்போ ஃபர்ஸ்ட் வர போறது முரளி அண்ட் சங்கீதா. சோ அஞ்சாவதா வர போறது புகழ் அண்ட் அகிலா. அண்ட் லாஸ்டா வர போறது Vetri and Malar. Hi, hello, once again welcome to Mr and Mrs 2019. சொன்ன மாதிரியே எல்லாரும் அட்டகாசமான கெட்டப்ல வந்து ஆசத்திட்டீங்க. யாரு வெற்றியாளர்னு அறிவிக்க போறோம். சோ எல்லா கப்பிள்ஸும் ஸ்டேஜுக்கு வாங்க. சோ இன்னைக்கு நாம எல்லா கப்பலோட ரேம்ப் வாக்கையும் பார்த்தாச்சு. இதுல எல்லாருமே விதவிதமா வந்து ஆசத்திட்டாங்க. வித்தியாசமான கெட்டப்ல அப்ளோஸ் வாங்கினது யாருன்னு தெரியுமா? Any guess? Any guess? Yes, correct. So இன்றைய போட்டியோட வெற்றியாளர் புகழ் அண்ட் அகிலா. சூப்பர் டி, வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் ma'am.
ஹேய், வாழ்த்துக்கள்ரா.
Second prize goes to Raja Rani, Vetri and Malar. வாழ்த்துக்கள் சார்.
Thank you.
வாழ்த்துக்கள் ma'am.
Thank you.
அப்படியே மற்ற கப்பிள்ஸோட ரிசல்ட்ஸையும் சொல்லிடுறேன். எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த அடுத்த கேம்ல அடிச்சு பட்டையை கிளப்பணும், ஓகேவா? Ramesh and Chitra third place, and Nancy Antony fourth place, and Murali Sangeetha fifth place. Karthik Reena last prize goes to Karthik and Reena. இன்னைக்கு போட்டி வெற்றிகரமா முடிஞ்சுது.
ரெண்டு பேரையும் காணோம், எங்க போயிருப்பாங்க? என்ன இது, வெற்றியோட பொருளெல்லாம் 2 நாளா ஒரே இடத்துல இருக்கு. அவன் எங்க போனா? நேத்து வந்தப்பவும் அவனை பார்க்க முடியல, இன்னைக்கு ஆளையே காணோம். எங்க போயிருப்பான்?
ஈசு, என்ன வந்தவ அப்படியே அமைதியா நின்னுட்ட? ஒரு குரல் கொடுத்திருந்தா மாமே அப்படியே ஓடி வந்திருப்பேன்ல.
ஒன்னும் இல்லைங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு அப்படியே நின்னுட்டேன்.
சரி சரி வா, வந்து சோற போடு வா.
ஏங்க,
என்ன ஈசு?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
இல்லை ஈசு, இன்னைக்கு 4 மணி கரண்டு, அதனால சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறம் தான் மோட்டரை ஓட்டி விட்டு தண்ணி பாய்ச்சணும்.
ஆமா, எப்பவும் இருக்கிற எல்லா வேலையும் நீங்களும் வெற்றியும் ஆளுக்கு பாதி பாதியா தானே செய்வீங்க. இப்போ என்னடானா 2 நாளா வெற்றி ஆளையே காணோம்.
ஆஹா, கண்டுபிடிச்சிட்டாலோ.
எல்லா வேலையும் கிடந்து நீங்களே பாத்துட்டு இருக்கீங்களே, ஏன் என்னாச்சு?
தங்கராசு அலாட்டாயிரா அலாட்டாயிரு. உன் பொண்டாட்டி மோப்பம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படியே குழாயில தண்ணியை திருப்பி விடுற மாதிரி திருப்பி விடு பார்ப்போம்.
என்னங்க, வெற்றி எங்க போயிருக்கான்? நேத்தும் அவனை காணோம், இன்னைக்கும் அவனை காணோம். ஆ, அவன் பொருள்லாம் கூட வச்சது வச்ச இடத்துல அப்படியே இருக்கு. இல்ல அவன் இங்கதான் இருக்கானா?
ஏய், மாப்பிள்ளை எங்க தாண்டி இருக்காரு? இங்கே பாரு, நீ பார்க்கலங்கிறதுக்காகலாம் சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத.
நான் சும்மாலாம் ஒன்னும் பேசலங்க. நேத்து நான் வந்தப்போ இங்க நான் எங்கேயுமே வெற்றிய பார்க்கல. அவன் எங்க போயிருந்தான்?
அவன் தான் ஊர்ல இல்லையா, அப்புறம் எப்படி நீ பார்க்க முடியும்?
ஊர்ல இல்லையா? எங்க போனா?
ஏய், நான் தான் அவனை மண்புழு உரம் வாங்கிட்டு வர சொல்லி இந்த வாடிப்பட்டி வரைக்கும் அனுப்பிச்சிருக்கேன். அவன் அங்கே போயிட்டு சாயங்காலம் தான் வந்தான். நீ தான் மத்தியானமே வந்துட்டு போயிட்டல, அதனால அவனை பார்த்துருக்க மாட்டேன்.
ஓஹோ, அப்போ இன்னைக்கு எங்க போயிருக்கான்?
இன்னைக்கு ஐயையோ, டப்புன்னு பொய் சொல்ல வர மாட்டேங்குதே.
என்ன பொண்டாட்டி வீட்டுக்கு போயிட்டானா? தெரியுமே, இங்க 1000 வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுப்பிட்டு பொண்டாட்டி வீட்டுக்கு போய் அவளோட உட்காந்து கொஞ்சம் சிரிச்சு பேசுறதா அவனுக்கு வேலையா போச்சுல.
பா, நீ கற்பூர ஈஸ்வரி, என்னதான் மாப்பிள்ள அவங்க வீட்டுக்கு போனதான மறைக்கணும்னு நினைச்சாலும் முடியலையே. கள்ளி கப்புன்னு கண்டுபிடிச்சிட்ட பாத்தியா? நீலாம் வேற லெவல்.
அப்ப அவன் அங்கதான் போயிருக்கானா?
ஆ ஆமா, அங்கதான் போயிருக்கான்.
என்ன எப்பவும் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருக்கானான்னு கேட்டா இல்லைன்னு மறைக்க தான் பாப்பாரு. இன்னைக்கு என்னடானா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்னு பாராட்டுறாரு.
ஐயையோ, என்னத்தவ இப்படி யோசிச்சுட்டு இருக்கான்னு தெரியலையே. டைவர்ட் பண்ணி விடுறா தங்கராசு.
ஏதோ ஒண்ணு இடிக்குதே.
அடடடடடா ஈஸ்வரி, என்ன சமையல் தெரியுமா? அவ்வளவு ருசியா சமைச்சிருக்க. ஈஸ்வரி, இம்புட்டு ருசியா சமைச்ச உன் கைக்கு நல்ல கடப்பார சைஸ்ல ஒரு காப்பு போட்டுடணும்டி. அப்பாடா, ஒரு வழியா மைண்டை டைவர்ட் பண்ணி விட்டாச்சு. அழகுடி நீ.
ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்த. ஐயோ,
என்ன சிரிப்பு?
சிரிப்பு வருது, சிரிக்கிறேன்.
அது எதுக்கு என்ன பார்த்து சிரிக்கிற?
வருதே. சரி, சாரி. சரியா, நான் வேணா அந்த பக்கம் திரும்பி சிரிச்சேன்.
மூஞ்ச பாரு, சப்பானி.
உன் மூஞ்ச பாரு,
ஏய், என்னடி சிரிப்பு?
வருதே. நானாவது பரவாயில்ல, ஆனா நீ இந்த கெட்டப்ல ரொம்ப கேவலமா இருக்க. என்னால உன்னை பார்க்க முடியலப்பா, சிப்பு சிப்பா வருது. ஆக்சுவலி நான் உனக்கு முட்டை போண்டான்னு பேர் வச்சிருக்க கூடாது, சப்பானின்னு பேர் வச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டேன். ஆளை பாரு.
ஆமாடி, நானும் உனக்கு சப்பமுக்கின்னு பேர் வச்சிருக்க கூடாது, அருக்காணின்னு பேர் வச்சிருக்கணும். அதுதான் உனக்கு பொருத்தமா இருக்குது.
ஏய் ஏய், ஏதாவது கலாய்க்கணும்னா சொந்தமா யோசிச்சு கலாய்க்கணும். இப்போ நான் சொன்னதையா டிபி காப்பி அடிச்சு கலாய்க்கிற? என்ன சொந்தமா ஸ்டாக் இல்லையா? ஐயோ ஐயோ,
என்ன யார்கிட்ட ஸ்டாக் இல்லைன்ற? எனக்கெல்லாம் உன்னை கலாய்க்கணும்னு கூட தோண மாட்டேங்குது. இதுக்காக கூட நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், புரியுதா?
நான் டென்ஷன் ஆகலையே, எனக்கு கோவமே வரலையே.
இங்க பாரு, வெறுப்பேதாதானே.
ஏறுதா ஏறுதா, நல்லா ஏறட்டும்.
போடி அருக்காணி,
ஏய் போடா போடா போடா, சப்பானி
போடி அருக்காணி.
சப்பானி.
ஏய் வேண்டாம் சொல்லிட்டே இருக்கேன்.
ஆடி போன ஆவணி என் எதிர்த்தாப்புல நிக்கிறான் ஜப்பானி.
ஓ, வயசுக்கு வந்தா போடணும் தாவணி, இவ வயசுக்கே வராத அருக்காணி.
என்னடா சொன்ன?
கையடுறே, யார பார்த்துட்டு டான்னு?
ஒன்னதாண்டா என் டால்டா.
போடி புண்ணாக்கு, போடி கள்ளி தொட்டி, போடி பட்டாப்பட்டி.
போடா ஆமணக்கு, போடா கஞ்சமட்டி, போடா டவுசரு.
அடிங்க.
ஏய் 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 ஏய், அர்ச்சனா போனா.
ஏய் ஏய், அடி வாய உடைச்சிருவேன் உன்னால. அடி.
எப்படி எப்படி நாங்க ரெண்டு பேரும் தான் ஒஸ்ட் கப்பலு, நாங்க இந்த போட்டியில கலந்துக்கிட்டா லாஸ்டா தான் வருவோம்னு சொல்லிட்டு இப்படி ரெண்டாவது போட்டியிலேயே ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஜெயிச்சிட்டீங்களேடா. ஆ, உங்களெல்லாம் நம்ப கூடாதுடா டேய். சைலண்டா ஜெயிச்சிட்டீங்கல்ல.
டேய் தயவு செஞ்சு கம்முன்னு புள்ள.
டேய் பேசாதடா மலர். நாம இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் உஷாரா இருக்கணும், இல்லாட்டி நம்மளை தூக்கி சாப்பிட்டுருவாங்க.
ஆமாங்க, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அண்ணே, நீங்களும் எதுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தாங்க?
எதுக்கு கொடுத்தாங்க?
ஏதோ வேஷம் வித்தியாசமா இருக்குதுன்னு கொடுத்தாங்களே தவிர பெஸ்ட் தம்பதின்ல எதுவும் சொல்லி கொடுக்கல. ஏதோ போனா போதுன்னு கொடுத்த மாதிரி தானே இருந்துச்சு.
ஓஹோ,
ஆனா ஒரு விஷயம் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே?
என்ன?
சும்மா சொல்லக்கூடாது. அருகானி வேஷமோ சப்பானி வேஷமோ உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பொருத்தமா இருந்துச்சுமா.
போடி.
அட நிஜமாதான் அகிலா, கதாபாத்திரம் கணக்கச்சிதமா பொருந்தி இருந்தது. அந்த மேக்கப் போட்டுக்கிட்டு அதே பாடி லாங்குவேஜோட இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்கன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்டா?
உண்மைய சொல்லணும்னா இப்படி அசிங்கமா வேஷம் போட்டுக்கிட்டா பிரைஸ் தரமாட்டாங்கன்னு நினைச்சுதான் இப்படி நாங்க ரெண்டு பேரும் பண்ணோம். ஆனா அவங்க ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு போய் பிரைஸ் கொடுத்துட்டாங்க.
ம்.
இப்ப சொல்றேன், யார் வேணாலும் இந்த பிரிலிமினரி ரவுண்ட்ல ஜெயிச்சிடலாம். ஆனா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் 2019ஓட டைட்டிலை வின் பண்ணக்கூடிய தகுதி உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்கு.